ஹாய், திருப்பூர் கஜேந்திரன். நேற்று ஆறரை மணிக்கு கம்பெனிக்கு வந்தேங்க. இன்னும் வேலை முடியலைங்க. விடி நைட் செஞ்சுருக்கோம். மணி பார்த்தோமா ஏழு ஆக போகுது. இன்னும் பீஸ் முடியலைங்க. அதனால இன்றைக்கும் விடி நைட்டு செய்ய மாட்டேறேங்க. அந்தளவுக்கு அர்ஜென்ட்டு பீஸு. எல்லாமே வேலை இல்லை வேலைங்கிறாங்க. வேலை கொடுக்குற இடத்துக்கு வேலைக்கு போனால் தானே வேலை இருக்கும். போகிறாங்க, டீ காசு கொடுக்குறாங்களா கேட்குறாங்க. ஃபஸ்ட்டு டீ காசு கொடுப்பீங்களா, சம்பளம் கொடுப்பீங்களா? ஆனால் வேலை கொடுக்க அவங்க ரெடி. நம்ம வேலை செய்கிறதுக்கு நம்ம ரெடியாக இருக்கணும். அதை விட்டுட்டு டீ காசு கிடைக்குமா, சம்பளம் கரெக்டாக கொடுப்பீங்களான்னு கேட்டால் எப்படி வேலை கிடைக்கும்? அதனால் நாங்கள் வந்து வேலை செஞ்சிட்டு இருக்கோங்க தான். ரெகுலராக வேலை செய்கிறோம். வாரத்தில் ரெண்டு நாள் மூணு நாள் விடி நைட்டு இருக்குது, வேலை செய்கிறோம். இன்றைக்கும் விடி நைட்டு இருக்குங்க. இன்னும் வீட்டுக்கு போகல. இந்த ஏழரை மணிக்கு தான் போய் குளிச்சுட்டு திரும்ப எட்டரை மணிக்கு சாப்பிட்டு எட்டரை மணிக்கு வரணுங்க. இன்னும் வீட்டுக்கு போகலைங்க. திரும்ப வந்து இன்றைக்கி விடி நைட் செஞ்சு பீஸ் கொடுத்தே ஆகணும். நாளைக்கு இன்றைக்கி நைட்டுக்குள்ளே டோட்டல் கம்ப்ளீட் பண்ணணுங்க. அதனால் கடினமாக உழைங்க. நைட்டை பக்கத்தில் வேலை செய்யுங்க. உழைப்பு ஒரு நாள் உயர்த்தும். நம்பிக்கை. யானைக்கு தும்பிக்கை, மனிதனுக்கு நம்பிக்கை.